அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் முதல் மாதமான சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் நம்முடைய T seven zero studio YouTube channel சார்பாக உலக தமிழ் உறவுகள் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்ப ராசி அன்பர்களுக்கு சித்திரை மாத கோச்சார கிரக நிலைகளை காணலாம். செவ்வாய், புதன், சுக்கிரன், வருடகிரகமான குரு இந்த மாதம் மற்ற வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது, மாத கிரகமான சூரியன் மேசராசியில் உச்சபலத்தில் இந்த மாதம் சஞ்சாரம் செய்கிறார். திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து சந்திர பகவான் சித்திரை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்பராசி என்பதற்கு சித்திரை மாத ராசி பலன்கள் காண்போம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கும்ப ராசி அன்பர்களுக்கு ஒரு நான்கு ஐந்து மாதமாக நீங்கள் வந்து பட்ட கஷ்டத்திற்கு இந்த மாதம் பலன் உண்டு. கலத்தரக்காரகன் சூரியன், மாதக்கிரகமான சூரியன் கும்பராசிக்கு மூன்றாவது வீட்டிலே அதி உச்சபலத்தில் தனக்காரகன் குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார். தைரியமாக இந்த மாதம் முயற்சி செய்யலாம். உங்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்நிய வன்னிய பிரியம் அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்கள் வழியில் ஏற்பட்ட சங்கடங்கள் தீரும். கோச்சாரத்தில் மூன்றாவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தன லாபம், உங்களுக்கு விரோதிகள் உங்களை கெடுக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியாத இருக்கக்கூடிய விரோதிகள் அழிந்து விடுவார்கள், காணாமல் ஓடிவிடுவார்கள். அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் நல்ல மாற்றங்களை சந்திப்பீர்கள். பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், நீங்கள் விரும்பிய இடமாற்றங்களை அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதம் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. களத்தரக்காரகன் உச்ச நிலையில் மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது அது வந்து படிப்பு, குடும்பம், மூன்றாம் இடம் என்பது தொழிலையும் குறிக்கும். ஒருவர் வந்து நல்லா முயற்சி செய்து எடுக்கக்கூடிய காரியங்களை வெற்றி பெறக்கூடிய ஒரு இடம் தான் மூன்றாம் இடம்.
நல்ல வேலை, நல்ல தொழில் வாய்ப்புகள் கும்பராசி என்பதற்கு இந்த சித்திரை மாதம் அமையும். ஜென்ம ராசியிலே சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி மிக கடுமையாக போயிட்டுருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாத போது, கோச்சாரத்தில் கிரகங்கள் சாதகமில்லாமல் சஞ்சரிக்கும் போது நில புல அசையா சொத்துக்களை விற்க வேண்டும். இருக்கின்ற சொத்துக்களை விற்றுட்டு வேற இடம் போய் நிலம் வாங்கி வீடு கட்டலாம் அப்படின்ற எண்ணங்கள் மேலோங்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் உங்களுடைய சுய ஜாதக அமைப்பின்படி கொஞ்சம் சாதகமில்லாத திசாபுத்தி நினச்சின்னா உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை மாற்றிவிடக்கூடிய நிலை வரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு வழியில் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு காட்டுகிறது. ஜென்ம ராசியிலே சனிச்செவ்வாய் கூட்டணி சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை கிரக யுத்தத்தில் இருக்கும்போது ஆத்திரப்படுவீங்க, அவசரப்படுவீங்க, கோபதாபங்களுடன் வெட்டு வெடுக்குன்னு எடுத்தெறிந்து மற்றவர்களை பேசக்கூடிய நிலையும் கும்ப ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். செவ்வாய் என்றாலே கோபம்தான், ஆத்திரப்படக்கூடிய கிரகம் தான். கொஞ்சம் பொறுமையாக சித்திரை மாதம் பத்தாம் தேதி வரை கும்பராசி அன்பர்கள் செயல்பட வேண்டும். சித்திரை மாதம் பத்தாம் தேதி இரண்டாம் வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாய் வரும்போது இப்போ வந்து சனியுடன் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் சஞ்சாரம் செய்தார். சித்திரை மாதம் பத்தாம் தேதி முதல் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து தோஷத்தில் சஞ்சாரம் செய்வார். கும்பராசி என்பதற்கு இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பல்வலி, முகத்தில் ஏதாவது ஒரு இரத்த காயங்கள், எலும்பு மூட்டு வலி இந்த மாதிரி தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு வரணும். கோச்சாரத்தில் இரண்டாம் வீட்டில் செவ்வாய் பகவான் வரும்போது யாரையும் எடுத்தெறிந்து பேசக்கூடாது, யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, குடும்ப நபர்கள் மேல் நீங்கள் வந்து எரிஞ்சி விழக்கூடாது. கொஞ்சம் அன்பு பண்பாக பொறுமையாக கும்பராசி என்பர்கள் சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு நடந்து கொள்ள வேண்டும். சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இரண்டாவது வீட்டிலே புதன் நேச நிலையில் சித்திரை மாதம் பன்னிரெண்டாம் தேதி வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டிலே நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சில பேர் வந்து சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு பூர்வீக சொத்துக்களை விற்கக்கூடிய நிலை, விலை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விலை வரக்கூடிய அமைப்பு உண்டு. சில பேர் வந்து மற்றவர்களுக்கு குத்தகைக்கு விடுறது இந்த மாதிரியான நிகழ்வுகளும் கும்ப ராசி என்பதற்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு நடக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், வீடு மனை நிலம் வாங்கி விற்பனை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சித்திரை மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு சிறப்பு. இரண்டாம் வீட்டிலே புதன் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
உங்கள் பேச்சு சொல்வாக்கில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரண்டாம் வீட்டில் சித்திரை மாதம் பதினோராம் தேதி வரை சுக்கிர பகவான் உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். சூதாடுவது, போட்டி பந்தய ரேஸு, அதிர்ஷ்டத்தை நம்பி பணத்தை விரயம் செய்து விடாதீர்கள். இரண்டாம் வீட்டிலே ராகுவுடன் நெருக்கத்தில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். சில பேருக்கு அதிர்ஷ்டமும் வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், பெரும்பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. பணத்தை கவனமாக கும்பராசி அன்பர்கள் கையாள வேண்டும். சித்திரை மாதம் பதினோராம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகிறார். தைரிய வீரியஸ்தானத்திற்கு சுகஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது அவர்தான் பாக்கியாதிபதி. தந்தையிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல், தந்தையிடம் விதண்டாவாதம் பேசாமல் கும்பராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு குருபகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்வார். மண், மனை, மாடு, வீடு, வண்டி, வாகனம், நிலபுல சொத்து ஒரு மனிதனுடைய சுகஸ்தானத்தில் சுபகிரகமான குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வசதி வாய்ப்புகள் கும்பராசி அன்பர்களுக்கு வரும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தற்போது வந்து கும்பராசிக்கு ஜென்மசனி நடக்கிறது. சந்திர திசையோ சந்திர புத்தியோ நடக்கிறதென்றால் நீங்கள் வந்து கடன் காட்சி எதிரிகளுடைய தொந்தரவால் நிலபுல சொத்துக்களில் விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் கும்பராசி அன்பர்களுக்கு உண்டு. சந்திர புத்தி நடக்கக்கூடிய கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் ஜாதகத்தை ஜோதிடர்களிடம் கொடுத்து காண்பித்து நன்றாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். சந்திர புத்தி நடந்துச்சுன்னா பகையாளிகளிடம் எதிரிகளிடம் ஏமாந்து போகக்கூடிய நிலையும் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டுவிடும். சித்திரை மாதம் புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவிட்டம் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், எதிர்மறையான எண்ணம், தடை தாமதம் இதெல்லாம் வந்து தீராப்போகிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு ஜென்ம சனி, ஜென்ம நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது கடுமையான மன அழுத்தமும் தடை தாமத நிலையும் ஏற்படுத்தும். நீங்கள் வந்து எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள், எதிர்மறையாக பேசாதீர்கள். குடும்ப நபர்களுடைய அறிவுரை புத்திமதி கேட்டு பூரட்டாதி நட்சத்திரக்கார இளைஞர்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தில் சனி பகவான் வரும்போது மன அழுத்தமும் எதை செய்தாலும் எதை தொட்டாலும் தடை தாமத நிலையும் ஏற்படுத்துவார். சித்திரை மாதம் ஒன்று முதல் முப்பது வரை கும்பராசிக்கு கலத்தரக்காரகன் சூரிய பகவான் மூன்றாவது வீட்டிலே உச்ச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு உண்டு. தம்பி தங்கைகளுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மூன்றாம் வீட்டில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது முதல் பதினெட்டு நாட்கள் குருவும் கூட்டணி சேர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் கும்பராசி என்பதற்கு கடந்த கால பிரச்சனைகள் தீரும். கை நிறையா பணம் எண்ணக்கூடிய வாய்ப்புகள் கும்ப ராசி என்பதற்கு இந்த சித்திரை மாதம் உண்டு. அரசு வழியில், தந்தை வழியில், கணவன் மனைவி கலத்தரா வழியில் இந்த சித்திரை மாதம் கும்பராசி என்பதற்கு நல்ல ஆதாய பலன் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.